வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு 1HP solar water pump installation குறித்த விவரம் தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க இருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா விளாத்திக்குளம் போகிற வழியில், அதாவது கொளத்தூர்லேருந்து விளாத்திக்குளம் போகக்கூடியதான ரோடு, புளியங்குளம் அப்படின்றதான கிராமம். நீங்கள் பார்க்குறது தான் சைட்டு. இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. இங்கெல்லாம் borewell பார்த்தீங்க அப்படின்னா 50 அடி 60 அடி தான் borewell ஆழமே பண்ணுறாங்க. இந்த லேண்டோட அமைப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா solar street light, solar camera plus இந்த இடத்துல ஒரு 1 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த 1 ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் அருகாமையில் புளியங்குளம் அப்படின்றதான கிராமத்தில் 50 அடி borewell ஆழத்திற்காக 1 HP solar water pump installation. இந்த இடத்துல டோட்டலாக borewell டெப்த்து பார்த்தீங்கன்னா 60 அடி இருக்குது. 50 அடி மோட்ரு லோரிங் பண்ணுறதான 1 HP installation. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சோலார் MPPT controller. எங்களோட வாட்டர் பம்ப் கண்ட்ரோலரில் பார்த்தீங்க அப்படின்னா RMS monitoring இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது, ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் நிறைய கரண்ட் மோட்டர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல் காயில் போகக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அதற்கான சேஃப்டி ப்ராசஸ் எல்லாமே எங்களோட கண்ட்ரோலரில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஒரு ஃபுல்ஃபில்லாக இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குற வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 50 அடி ஆழத்துலேருந்து 1 ஹெச்பிக்கான வாட்டர் அவுட்புட்டு இது தூத்துக்குடி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய அநேக விவசாய இடங்களில் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்கிறோம். நம்மளோட விவசாய நிலத்துக்கு EB வசதியே கொண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரியான விவசாய நிலங்கள் நிறையா இருக்குது. இது போன்றதான விவசாய இடங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆனது ஒரு நிரந்தர தீர்வாகவும் அதிக சேமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ உங்களோட விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய போர்வெலுக்கு அல்லது கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாகவும் அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் கண்ட்ரோலருக்கு 3 வருட வாரண்டியும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட வாரண்டியுமாக எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். நன்றி.